Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா தண்டர்போல்ட். மார்வல் ஸ்டூடியோஸ்லேருந்து பயங்கர ஸ்பெஷலாக இந்த படம் ரெடியாகி வந்திருக்கு ஜாக்கியோடைய டைரக்ஷனில். என்ன காரணத்துக்காக ஸ்பெஷல் அப்படின்றத சொல்கிறேன்னா, அடுத்து மார்வல் எதை நோக்கி போகிறாங்கன்னா புது அவெஞ்சர்ஸ் நோக்கி போகிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு பேஸ்மெண்ட்டாக நிறைய வெப் சீரிஸ் நிறைய படங்களை அவங்க வச்சுருந்தால் கூட இந்த தண்டர்போல்ட் அப்படின்றது ரொம்ப யூனிக்காக அண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பாயிண்ட்டாகவே இந்த தண்டர்போல்ட் தான் அமைஞ்சிருந்ததுன்றதான் இந்த தண்டர்போல்ட் படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இந்த படத்தோடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, வில்லன்ஸாக இருக்காங்க ஒரு 4-5 பேர். அந்த வில்லன்ஸாக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அவெஞ்சர்ஸில் பழைய கேரக்டர்ஸ் இருக்காங்களே, எக்ஸாம்பிள் கேப்டன் அமெரிக்கா, அப்படி ஒரு சில பேருக்கு சிமிலரான பவர்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் இவங்க அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் அந்தளவுக்கு ஐடியாலஜியோடையும் இல்லை. அப்படி இருக்க ஒரு 4-5 பேர் ஒன்றா சேர்ந்து டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் வரான். அவன்கிட்ட இருந்து எப்படி இந்த உலகத்தை காப்பாற்றுறாங்க, அதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் பண்ணதே ஒரு ஆள் தான், அவனே இவங்க தான் அவெஞ்சர்ஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? இது கேட்கும் போதே பயங்கரமாக இருக்குல்ல. அப்படிப்பட்ட ஒரு கதையம்சத்தோட ஒரு அழகான ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த தண்டர்போல்ட். இந்த தண்டர் போல்ட்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறதுன்னா, ஃபஸ்ட்டு காமெடி பயங்கர ஃபன்னாக இருந்தது. நான் இங்கிலீஷில் தான் பார்த்துருந்தேன். ரொம்ப ஜாலியாக இந்த கதைக்குள்ளே ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும். அண்டு நிறைய எமோஷனல் ட்ராவல் இருக்குது ஒரு அப்பாவுக்கும் ஒரு பொண்ணுக்குமான. ஏன்னா அப்பா ஒரு பயங்கரமான சூப்பர் ஹீரோவாக இருக்கார் ரஷ்யாவில். பட் என்ன இருந்தாலும் அவர் வந்து வயசாயிடுச்சு. வயசானதுக்கப்புறமா அவங்க குழந்தைங்கள அவர் எப்படி ட்ரீட் பண்ணுறாரு, ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்க பொண்ணு மாட்டிக்குது அப்படின்னும் பொழுது அவர் அந்த இடத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் பண்ணுறாருன்னு அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய அப்பா அம்மா நமக்கு ஞாபகம் வருவாங்க. நிறைய இடங்கள்ல ஒரு சில வாட்டி நம்ம எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணியிருப்போம், என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது அதுக்கப்புறமா யோசித்து பார்க்கும்போது பயங்கர ஃபன்னாக ரொம்ப ஸ்வீட்டான ஒரு மெமரியாக அது அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நிறைய மெமரிஸோட பேக் பண்ண ஒரு படமாக தான் எனக்கு இந்த தண்டர்போல்ட் அமைஞ்சிருந்தது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி இந்த காமெடியை வச்சு தான் இந்த படத்தை ஓவராலாக ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. அண்டு இந்த படத்துக்கு பெரிய அளவில் ஸ்டோரியில் ஒரு பெரிய ஸ்ட்ராங்னஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு எஃபர்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு பெரிய எஃபர்ட் போட்டிருந்தாங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். ஏன்னா தண்டர் போல்ட்டுக்கு முன்னாடி ஆஃப்டர் அவெஞ்சர்ஸ் என்கேமுக்கு அப்புறமாவே பெரிய அளவுக்கு எனக்கு எந்த படங்களும் பிடிக்கல, பெரிய அளவுக்கு எந்த வில்லன்ஸும் என்னை அட்ராக்ட் பண்ணவே இல்லை. அப்படிப்பட்ட படங்களாக தான் மார்வல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வெறும் அவங்களுடைய கிராஃபிக்ஸும் 3D எஃபெக்ட்ஸும் மட்டும்தான் அவங்களுடைய கதையில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிராஃபிக்ஸ் 3D அம்சம்ன்றது இந்த 2 பாயிண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும், கதைக்கு நிறைய எஃபோர்ட் கொடுத்து அதுக்குள்ளே நிறைய ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நம்ம எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். மிக முக்கியமாக இந்த வில்லன் கேரக்டர் யாருமே அழிக்க முடியாத ஒரு வில்லனாக இருந்து அவனை தோக்கடிக்கும் போது தான் அந்த ஹீரோவுக்கு ஒரு பெரிய பலமும் ஒரு நம்பிக்கையுமே ஆடியன்ஸ் கிட்டேருந்து ஏற்படும். அப்படிப்பட்ட ரொம்ப நார்மலாக இருக்க ஒரு 4 பேர் பயங்கரமான ஒரு ஆட்கள் அப்படின்னு ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது டுவர்ட்ஸ் எண்டில் ஃபீல் பண்ண வைக்கிறாங்களே, அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்டு சூப்பர் ஹீரோ மாதிரியான ஒரு பயங்கரமான சப்ஜெக்ட்குள்ளே சூப்பர்மேன் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் இருந்தால் அது பயங்கரமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரைசேஷனை இப்போ வரைக்குமே வந்து பெரிய அளவில் மார்வலுக்குள்ளே காட்டியிருக்க மாட்டாங்க. ஏன்னா மார்வல்ல இருந்து வேற வேற பேர் வச்சு தான் அங்கே டிசிக்கு அந்த கேரக்டர்ஸை இதுக்கு முன்னாடி விற்றுருப்பாங்க. அதெல்லாம் தான் சூப்பர்மேன், பேட்மேன் நம்ம பார்த்துருப்போம். மறுபடியும் இப்போ மார்வல் என்ன பண்ணுறாங்க, அந்த கேரக்டர்ஸை வேற ஒரு பேரோடு இங்கே மார்வல் யூனிவர்ஸ்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒரு கேரக்டர் இந்த படத்துல அமைஞ்சிருந்தது. அந்த கேரக்டரோடு அந்த எமோஷன், அந்த ஆர்க் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். டுவர்ட்ஸ் எண்ட் இந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் இருக்கிற ஒரு லாஸ்ட் 15 மினிட்ஸ் அதில் தான் இவங்களுடைய பெரிய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. பட் என்ன இருந்தாலும் மார்வல் அப்படின்னு வரும்பொழுது ஒரு மார்வல் ஃபேனாக நான் என்ன எதிர்பார்ப்பேன்னா, நிறைய கிராஃபிக்ஸ் இருக்கணும், நிறைய 3D effects இருக்கணும், அந்த ஃபைட் சீக்வன்ஸே நம்ம மைண்டுக்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருக்கணும், அப்படி ஒரு பிளாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். ஆனால் அப்படி அந்த கடைசி 15 மினிட்ஸ் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சீன் அப்படின்ற மாதிரி இல்லை. ஃபைட் சீக்வன்ஸ் இருந்தது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரெகுலராக நம்ம பார்க்குற ஹாலிவுட் படங்களில் என்னென்ன மாதிரியான ஸ்டன் சீக்வன்ஸ் இருக்கோ அந்த ஒரு ட்ராவல் தான் போயிருந்தாங்க. இன்னும் அந்த போர்ஷனில் அந்த ஏரியாவில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த தண்டர்போல்ட்ஸ் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தண்டர் போல்ட் தான் அமைஞ்சிருக்கும். அதை கொஞ்சமாக மிஸ் பண்ணிட்டாங்க. பட் என்ன இருந்தாலும் டுவர்ட்ஸ் எண்டில் அவெஞ்சர்ஸில் இவங்களும் இருக்காங்கன்றது ஒன்று கிளியர் கட்டாக நமக்கு சொன்னதுக்கப்புறமா பயங்கர ஹாப்பியாக இருக்குது. தாண்டி நீங்கள் தண்டர்போல்ட்ஸ் பார்க்க போகிறீங்க இல்லை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதுலேயும் டடா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.